தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டத்தில் பணிக்காலத்தில் இறந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி அரியலூர் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 28 நபர்களுக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இதனையடுத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் கனரக வாகனங்கள் ஓட்டுவதற்கான பயிற்சி வழங்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கார் உள்ளிட்ட இலகுரக வாகனங்களுக்கான ஓட்டுநர் பயிற்சிகளும் வழங்கும் வகையில் பயிற்சி வாகனத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் அரியலூர் அண்ணா சிலை அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னைக்கு புதிய இரண்டு அரசு பேருந்துகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். அரியலூரில் இருந்து குன்னம், வேப்பூர் வழியாக கிளாம்பாக்கத்திற்கும், மற்றொரு பேருந்து அரியலூரில் இருந்து குன்னம், பெரம்பலூர் வழியாக சென்னை கிளாம்பாக்கத்திற்கும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா மற்றும் போக்குவரத்து கழக உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். அரியலூர் செய்திகளுக்காக எஸ்.பி. ராஜா.